உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் எப்பவுமே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முக ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதியின் மகன் என்பதை விட எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் காப்பி கேட் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரோ அதையெல்லாம் காப்பி அடிச்சு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நபர் அப்படி இருந்தாலும் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்றாங்க ஏன் நடத்தல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு ஏன் நடத்தல அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமா இன்னொரு ஒரு விஷயம் என்ன பாக்குறோம் அப்படின்னா பேக்வர்டு கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் இருந்தது இதை யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கருணாநிதி ஆரம்பிச்சார் கருணாநிதி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு ஆணையம் அமைக்க சொன்னார் அதுல ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு செய்தி இருந்தது இருக்கக்கூடிய சாதியினர் கிட்டத்தட்ட அரசு பணிகளை ஆக்கிரமித்து செய்து வைத்துள்ளார்கள் அதை நாம் நீக்க வேண்டும் என்று ஐயா சட்டநாதன் அவர்கள் தன்னுடைய ஆணையத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அதுல மிக முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய சாதி என்னவாக இருக்கிறது அப்படின்னா வடுகன் அப்படின்னு இருக்கு இந்த வடுகன் என்ற சாதியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்புல சேர்க்கப்படுறாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சமூக நிலையிலையும் பொருளாதார நிலையிலையும் கணக்கெடுக்க செஞ்சு அவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் கிடையாது நீங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து நீங்க எல்லாம் நீங்கிக்கோங்க இல்லைன்னா நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் கலெக்டர்களை கூப்பிட்டு வச்சு எஜுகேஷன் ஆபிசரை கூப்பிட்டு வச்சு கல்வி அலுவலர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு மிகப்பெரிய ஜீவோ கொடுத்தாங்க ஆனாலும் இவர்கள் என்ன பண்றாங்க இன்னும் நூறு ஆண்டுகளாக வடுகன் என்ற பெயர்ல தமிழ்நாட்டின் கெசட்டட் போஸ்ட் நான் கெசட்டட் போஸ்ட் அரசு பணிகளை எல்லாம் செய்வது யார் தெரியுமா தமிழர் அல்லாத கம்மா நாயுடு கம்மவார் நாயுடு ரெட்டியார்கள் இவர்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது ஆனால் தமிழர்களுக்கான இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களுடைய அத்தனை உரிமையிலும் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய நபர்கள் இதை பத்தி ஏதாவது பேசுவாங்களா சாதி வாரி அப்புறம் முதல்ல முதல்ல பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருக்கக்கூடிய இந்த இந்த அரிச்சல இந்த தேவையற்றத இவங்க சரி செய்வாங்களா சரி செய்ய மாட்டாங்க சட்டநாத கமிஷன் சொல்றாரு another line of evidence னு சொல்றாரு என்ன சொல்றாரு தென்னாட்டில இருக்க கூடிய ஒரு தீமுக்க எம்எல்ஏ இங்க இருக்க கூடிய கம்மா நாயுடு கம்மாவர் நாயுடு எல்லாம் கூப்பிட்டு வச்சி சட்டலாத கிட்ட போய் உட்காராரு என்ன சொல்றாரு நாங்க நான் தமிழ் ஸ்பீக்கிங் கம்யூனிட்டி நாங்கள் தமிழர் அல்லாதவர்கள் எங்களை லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியா ஏத்துக்கோ எங்களை மொழி சிறுபான்மையினராக ஏத்துக்கோ பேக்வர்டு கிளாசஸ்ல எங்களை சேர்த்துக்கோன்னு சொல்றாரு அவர் யார் தெரியுமா அந்த எம்எல்ஏ யார் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஐயா பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்த திமுக எம்எல்ஏ சீனிவாசன் காமராஜரை தோற்கடித்த எம்எல்ஏ தமிழர் அல்லாதவர்களுக்கு பேசுகிறார் என்றால் யோசிச்சு பாருங்க எங்கயோ நாங்க நிலையில குடிசையில கஞ்சி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய நாடாரும் ஜிடி நாயுடு வாரிசும்

ஒரே இடத்துல இருக்கிறாங்க ஒரே இடத்துல இருக்கிறாங்க ஒரு சவால் ஒரு சவால் நீங்க இதை நீக்க முடியுமா அம்மையர் கனிமொழி அவர்களுக்கு நான் திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட ஊர் பிளாத்தி உள்ளத்தில் இருக்கக்கூடிய சங்கர்லிங்கபுரம் அந்த ஊர்ல இன்னும் தீண்டா பேச இருக்கு மக்கள் போராடிட்டு இருக்காங்க எனக்கு பொதுவெளி வெளி வேணும் சொல்லி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் ஜேசிபி கொண்டு வந்து நிப்பாட்டாரு தீண்டாமை இடிக்க வேண்டும் என்று ஆனால் அந்த விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ ஜிவி வி மார்க்கண்டையன் ரெட்டியார் ரெட்டியார் நேராக கனிமலைக்கு போனு எம்பி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பி கனிமலைக்கு போனு காரணம் என்ன தீண்டாமை சூரை கட்டி வைத்தவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் பொது வழி கிடையாது தமிழனுக்கு தமிழனுடைய அரசு பணி தமிழனுக்கு கிடையாது இதா சூழல் இதா சூழல் சூழல் நான் சொல்றேன் கார்த்தியா நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய மேடையில் இருந்து சொல்றோம் சமூக நீதி பெரியார் தான் தமிழர்களை வாழ முதலமைச்சர் முக ஸ்டாலின் சங்கர்லிங்கபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய தீண்டாமை சுவரை இடிப்பதற்கு நீங்கள் தயாரா தயாரா தமிழரை தலை விட மாட்டேன் என்று சொன்னீர்களே நூறு ஆண்டுகளாக நாங்கள் தலை உணர்ந்து இருக்கிறோமே சரி செய்வீர்களா முடியாது சாதிவாரி கணக்கெடுப்பு பஞ்சமி நிலமிப்பெல்லாம் சரி செய்யறதுக்கு தமிழ்நாட்டில ஒரு தலைவர் இருக்கிறார்னா அதை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அந்தன் சீமானவர்கள் மட்டும்தான் மட்டும்தான் பதினெட்டு விளக்காடுங்க பட்டியல் வந்திருக்கு பதினெட்டு விளக்காடு நாங்கள் வச்சுருக்கோம் எப்படி வச்சிருக்கேன் எப்படி வச்சுருக்க மூணு விளக்காடு அருந்ததியருக்கு கொடுத்துருக்கோம் அருந்ததியார் மூணு விளக்காடையும் போட்டிவிடுவான் எஸ்டீனர் இருக்கக்கூடிய பொதுவுலேயும் போட்டிவிடுவான் யோசி பாருங்க ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு மாநிலத்தில் மேலாளர் நிலை மேனேஜர் கிரேட் த்ரீ லீகல் அருந்ததியருக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் இடம் ஒன்று

பொதுவழியும் நீ போட்டிடலாம் என்று சொல்லி பறையரோட வாக்குகளை அள்ளி கொண்டு போற நேஷனல் கிரைம் ரிகார்ட் பியூரோ ஒண்ணு தேசிய குற்ற ஆணையம் இருக்கு அவன் சொல்ற ஆவண மையம் இருக்கு அவன் சொல்றான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டு பட்டியலத்துக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வெறும் ஆயிரத்தி குற்றங்கள்

பால அம்பேக்கர் தேர்தல் நேரத்தில் என்ன சொல்லுவாரு உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு சொல்லுவாரு நீ உதயசூரியனுக்கு வாக்களிக்க போறியா இல்ல உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு வரவழ உதசி தள்ள போறியா இதுதான் இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சண்டை போர் போர் பஞ்சமநிலத்தை கும்மிட்டு கொடுத்துருவானா அது தில்ல இருக்கா பன்னெண்டு லட்சம் மேக்கர் பஞ்சமிலம் நலம் நில சீர்திருத்தம் கொண்டு வர முடியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கேரளாவை ஆண்ட அச்சுத மேனன்

இந்த கருணாகத்துக்கு தான் உங்களுடைய வாக்கா உங்களுடைய அரசியல் அதிகாரமா என்பதை சிந்திச்சு பாருங்க சிந்திச்சு பாருங்க நாம என்ன சொல்றோம் நீ கம்மா நாயுடு கம்மாவார் நாயுடு ரெட்டியார் எல்லாம் ஆந்திராவில் கர்நாடகாவில் எஃப்சி ல இருக்க ஓபன் கேட்டகரியில இருக்க தமிழ்நாட்டில் உனக்கு எதுக்கு ஓபன் கேட்டகரி எதுக்கு உனக்கு பேக்வர்டு கிளாஸ் நீ ஓபன் கேட்டகரிக்கு போ இங்க பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமகம் சமகம் பட்டியலத்திலிருந்து வெளியேறி அந்த பேக்வேர்டு கிளாஸ்க்கு அந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான அந்த வகுப்புல வரும் இதை நாங்க சொல்றோம் சொல்ற உறுதியா நடக்கும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் இந்த திமுக காரங்க அதிமுக காரங்க நம்பாதீங்க விட்டு ஒழிங்க விட்டு ஒழிங்க இந்த நாட்டில் சமூக நீதி என்று பேசுவதற்கு அதை செயல்படுத்துவதற்கு ஒரே ஒரு ஆளுதான் இருக்காங்க அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் அவருக்கு ஒரு ஓட்ட போடுங்க நாட்டை நாங்க பாத்துக்கிறோம் தமிழர்களின் வரலாறு முழுக்க ஆயிரம் ஆண்டு கால வரலாறு முழுக்க நம்மள காரி உமிழுது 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 ஆயிரத்தி நானூறுல ஆயிரத்தி நானூறாம் ஆண்டு தமிழ ஓட ஓட விரட்டிருக்கான் பாண்டி நாட்டு முதல ஓட ஓட விரட்டிருக்கான் வரலாறு படிக்க படிக்க தமிழர்கள் மூஞ்சில காரி துப்புது பக்கங்கள் எல்லாம் அதை மாற்றுவதற்கு ஒரே ஒரு வேலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள் என்று கூறி விரைவுகிறேன் நன்றி வணக்கம் நாம்